அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் இருபத்தி நான்காம் தேதி வந்து ஆடி அம்மாவாசை நிகழ்கிறதுங்க பொதுவாக சொல்லணும் அப்படின்னா ஒவ்வொரு மாத அம்மாவாசைக்கும் ஒவ்வொரு மகத்துவம் இருக்குது மாத மாதம் அம்மாவாசை வந்தாலும் கூட குறிப்பிட்ட ஒரு சில மூன்று அம்மாவாசைகள் அப்படிங்கிறது மிகவும் விசேஷமானது அதில் ஒன்று தான் ஆடி அம்மாவாசை அதாவது மூன்று அம்மாவாசை அப்படின்னு சொல்லும்போது தை அம்மாவாசை புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய மகாலய அம்மாவாசை மற்றும் ஆடி அம்மாவாசை இந்த மூன்று அம்மாவாசை தினங்கள் அப்படிங்கிறது வந்து ரொம்பவும் விசேஷமானது மாதம் மாதம் அம்மாவாசை படைக்க தவறியவர்கள் திதி கொடுக்க தவறியவங்க இவங்கெல்லாம் வந்து பயன்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான அம்மாவாசையாக இந்த மூன்று அம்மாவாசை நிகழ்கிறது இந்த மூன்று அம்மாவாசையில் தற்போது பார்த்திங்கன்னா ஆடி அம்மாவாசை வந்து நடக்க போகிறது அது பார்த்திங்கன்னா ஜூலை மாதம் இருபத்தி நான்கு தேதி ஆடி மாதம் எட்டாம் தேதி வியாழக்கிழமை வந்து நடக்குது இந்த ஆடி அமாவாசை தினத்தன்று பார்த்தோம் அப்படின்னா நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய ஒரு சிறு நகர்வு கூட பார்க்கும்போது போது பனிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலுமே மிகப்பெரிய அளவில் வந்து அது தாக்கத்தை ஏற்படுத்தவிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம் அந்த தாக்கம் சில ராசிக்கு வந்து நல்ல பலன்களை கொடுக்கும் சில ராசிக்கு வந்து தீய பலன்களை வந்து கொடுக்கும் அந்த வகையில் தொலாம் ராசிக்கிற பிறந்தவங்களுக்கு இந்த ஆடி அமாவாசை தினத்தை அன்று நிகழக்கூடிய கிரக மாற்றம் நல்ல பலன்களை கொடுக்க பெற அல்லது தீய பலன்களை கொடுக்க பெற என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நீங்க ரொம்ப உஷாரா இருக்கணும் என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நீங்க தவிர்க்கணும் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா மொழி தகவலை தான் இன்னைக்கு வீடியோல தெரிஞ்சுக்க போறோம் ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பல வகையில் நன்மையை ஏற்படுத்தும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க சரி நேர்களே வாங்க வீடியோக்குள்ள போகலாம் கிரகநிலை கிரக மாற்றத்தின் அடிப்படையா துலாம் ராசிக்காரர்களுக்கு இது ஒரு யோகமான காலமா இருக்க போகிறது அப்படின்னு சொல்லலாம் இருந்தாலும் சில விஷயங்கள்ல வந்து ஏற்றத்தாழ்வுகள் இருக்க செய்யும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு நீங்க இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு சொல்லணும் துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மான அற்புதங்களையும் பெருமையான மகிழ்ச்சியையும் தரக்கூடிய ஒரு காலகட்டம் கடந்த காலங்களில் இழுபறியாக இருந்து தடைபட்ட காரியங்கள் தற்போது நடக்க ஆரம்பிச்சிடும் மனதில் நினைத்த காரியங்கள் ஒவ்வொன்றா நடைபெறவும் ஆரம்பிச்சிடும் தங்களுடைய கடின முயற்சிக்கு கை மேல பலன் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டங்க நல்ல மாற்றங்கள் நிகழக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம் கணவன் மனைவிக்கு இடையில நிலவி வந்த மோதல் குறைந்து அந்யுனியம் அதிகரிக்கலாம் குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகரிக்கும் குடும்பத்தில் நிலவி வந்த பிரச்சனைகள் பரிபூரணமாகவும் விலகும் வியாபாரம் தொழில இருந்து வந்த சிக்கல்கள் முற்றிலுமா விலகி அற்புதமான யோகம் கிடைக்கப்படுவீங்க உத்தியோகம் தொழில் இது எல்லாமே வந்து உங்களுக்கு இந்த சார்ந்து எடுக்கக்கூடிய முடிவுகள் வந்து மிக பெரிய ஏற்றத்தை தங்களுக்கு கொடுக்கப்பெற போகிறது ஆச்சரியப்படுற அளவுக்கு லாபமும் முன்னேற்ற மும் ஏற்படலாம் தொழில் தொடர்பா புதிய முயற்சிகளை மேற்கொள்ள இது ஒரு சரியான காலகட்டம் தொழில் உத்தியோகம் கல்வியில நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் மிகப்பெரிய திருப்புமுனையாகவே இருக்கும் இது வந்து இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய அளவில் வந்து நற்பலன்களை வந்து தங்களுக்கு ஏற்படுத்த போகிறது அப்படின்னு சொல்லலாம் அது மட்டும் இல்லாமல் எந்தவித தயக்கமே இல்லாமல் ஒவ்வொரு விஷயத்திலையுமே நீங்கள் வந்து உற்சாகமாக ஈடுபட ஆரம்பிச்சிடுவீங்க இதனால் எந்த கவலையும் இல்லாமல் புதிய முடிவுகளை நீங்கள் தாராளமாகவே எடுப்பீங்க மனதில் வந்து தன்னம்பிக்கை தைரியம் அதிகரிக்க செய்யும் தங்களுடைய ஆளுமை திறன் சிறப்பாகவே வெளிப்படும் அப்படின்னு சொல்லலாம் எல்லாவற்றிலையுமே வெற்றி கிடைக்கவும் வாய்ப்புல இருக்கு உத்தியோகத்துல உச்சத்தை தொட போகிறீங்க கல்வியில சிறப்பான முன்னேற்றத்தையும் நீங்க காணப்போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம் அதே போல இந்த காலகட்டம் வந்து எல்லா விஷயங்கள்லையுமே வந்து உங்களுக்கு நல்ல நல்ல மாற்றங்களை வந்து எதிர்கொள்ள போகிறது அப்படின்னு சொல்லலாம் நீங்கள் நினச்சது நினச்சபடி நடக்க வாய்ப்புகள் இருக்கிறது அதே மாதிரி தொட்டது துளங்கக்கூடிய ஒரு பொன்னான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைய பெறப்போகிறது அப்படின்னு சொல்லலாங்க நாள் வரைக்கும் நீங்கள் விடுதி இதுநாள் வரைக்கும் என்ன மாதிரியான உங்களுக்கு வந்து இழுப்பறையாக இருந்ததோ கால தாமதமாகி கொண்டிருந்ததோ அது எல்லாமே தங்களுக்கு வந்து உடனுக்குடன் நடந்து வெற்றியை வந்து தரும் அப்படின்னு சொல்லலாம் அதே மாதிரி பொருளாதார நிலை மேம்பட்டு காணப்படும் முன்னேற்றத்தில் பொதுநல காரியங்களில் ஆர்வம் அதிகரிக்கலாம் திருமணம் தடைப்பட்டவர்களுக்கு சம்பந்தம் கைகூடும் குழந்தை இல்லாதோருக்கு மழலை செல்வம் கிடைக்கப் போக குடும்பத்தில் குதூகலம் நிறைய உபயராசியில் வந்து பார்த்தோம் இந்த காலகட்டத்தில் வந்து கிரகங்கள் செஞ்சுக்கிறதுனால மகிழ்ச்சி தரக்கூடிய பயணங்களை நீங்கள் மேற்கொள் அதன் மூலமா வருமானமும் பெருக ஆரம்பிக்கும் தங்களுடைய செயல்களை நேர்மையான பாதையில செவ்வனே செய்து முடித்து அனைவரினுடைய பாராட்டுகளையும் பெறுவீங்க முதலீடு போன்ற இனங்கள் மூலமா திடீர் பண வரவு இருக்குங்க ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கலாம் குலதெய்வ வழிபாடுகளை சிறப்பாக செய்து முடிச்சிடுவீங்க தர்ம காரியங்களுக்கு செலவு செய்து மகிழ்ச்சி அடைவீங்க நல்ல குருநாதரிடம் தீட்சை பெறக்கூடிய வாய்ப்பும் பாக்கி தங்களுக்கு உண்டாக பெறக்கூடிய பொறுத்த வரைக்கும் பலருக்கும் சரியான நேரத்துல உணவு உட்கொள்ள முடியாம பணிகள் கசக்கி பிழிய கூடும் இதனால உடல்ல அவ்வப்போது சோர்வு உண்டாகலாம் போட்டிகளை சமாளித்து விடுவீங்க கடுமையான காரியங்களையும் குறிப்பிட்ட காலத்திற்குள் முடிச்சிடுவீங்க தங்களினுடைய உடல் உழைப்புக்கு ஏற்ற பலன் கிடைக்குங்க புதிய திட்டங்களை தீட்டி வெற்றி பெறுவீங்க தங்களுடைய நடையில் மிடுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் அவ்வப்போது சிறு உடல் பாதைகள் தோன்றி மறையும் வசிக்கக்கூடிய வீட்டை பழுது பார்ப்பதற்கு சிறிது செலவு செய்யவும் நேரிடலாம் மறைமுக எதிர்ப்புகள் ஏற்பட்டாலும் அவற்றை சாதுரியமா சமாளிக்க தங்களுக்கு கிரகங்கள் உதவி செய்யும் சிலர் புதிய இல்லங்களுக்கு மாற்றமும் அடைவாங்க தங்களுக்கு பேராற்றல் உண்டாக பெறும் புதிய தொழில் நுட்பங்களை அறிந்து கொள்வீங்க சாமர்த்தியசாலி அப்படின்ற பெயரும் எடுப்பீங்க உற்றார் உறவினர்கள் தங்களுக்கு உதவிகரமாகவே நடந்தும் கொள்வாங்க நல்ல செய்திகள் தங்களை வந்தடைய ஒரு காலகட்டம் இதனால் மகிழ்ச்சி கடலில் திளைக்கப் போகிறீங்க அப்படின்னு ஆசிரணும் உத்தியோகஸ்தர்கள் கடின உழைப்பை தாரக மந்திரமாக கொண்டு செயலாற்றுவீங்க சுணக்கத்திற்கும் சோம்பலுக்கும் இடம் கொடுக்காம பணியாற்றினா மேலதிக ஆதரவை எளிதில் நீங்க பெற முடியும் எப்போதுமே நிதானமாகவே பேசி சக ஊழியர்களின் அன்பையும் பெறுவீங்க இதற்கு பலனும் தங்களுக்கு உண்டு அப்படின்னு சொல்லலாம் மேலும் பார்த்தோம்னா வெளிநாட்டுல இருக்கக்கூடிய பிள்ளைகள் மூலமா மகிழ்ச்சி தரக்கூடிய செய்திகள் பெறுவீங்க கணவன் மனைவிக்கு இடையில ஏற்பட்டிருந்த பிணக்குகள் நீங்கும் தங்களுடைய முயற்சிக்கு வாழ்க்கை துணையின் ஆதரவும் பெறுவீங்க சிலருக்கு பழைய வாகனத்தை மாற்றிவிட்டு புதிய வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு தந்தை வழி உறவினர்களால் சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அதனால் பாதிப்பு எதுவும் கிடையாது பழைய கடன்களை திருப்பித் தருவதற்கான சந்தர்ப்பம் ஏற்படலாம் சிலருக்கு வீட்டில் ஹோமம் போன்ற தெய்வ வழிபாடுகளை நிகழ்த்த வாய்ப்புகள் இருக்கு தந்தையின் உடல் நலத்தில் கவனமாக இருங்க நண்பர்களால் ஆதாயம் ஏற்படலாம் சகோதரர்களுடன் அனுசரணையாக நடந்து கொள்ளுங்க அலுவலக பணியாளர்களுக்கு முன்னேற்றம் பெறும் அதிகாரிகளின் ஆதரவும் சக ஊழியர்களினுடைய ஒத்துழைப்பும் கிடைக்கும் ஆனால் வேலை வலு அதிகரிக்கலாம் சிலர் இடமாற்றத்தையும் சிலருடைய பகைமையையும் சந்திக்கவும் நேரிடலாம் அதனால பொறுமையுடன் அனுசரித்து செல்ல பாருங்க தொழிலதிபர்கள் வியாபாரிகளுக்கு லாபம் அதிகரிக்கும் நிறுவனத்தை விரிவுபடுத்த வாய்ப்புகளும் இருக்கு ஆனால் வீண் செலவுகளும் ஏற்பட வாய்ப்புகள் போட்டியாளர்களை சமாளிக்க கடுமையாக போராட வேண்டியதாகவும் இருக்க பெறலாம் அதே மாதிரி அரசாங்க காரியங்கள் அனுகூலமாக முடியும் தந்தையுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும் தந்தையிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும் பிதிர்வழி சொத்துல வந்து உதவி கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு பிதிர்வழி சொத்துல இருந்த பிரச்சனைகளும் சுமூகமாக முடியுங்க சிலருக்கு பழைய வாகனத்தை மாற்றிவிட்டு புதிய வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறலாம் பணப்புழக்கம் அதிகரிக்கும் சிலருக்கு விலை உயர்ந்த ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு பிள்ளைகளால மகிழ்ச்சியும் பெருமையும் உண்டாகலாம் கணவன் மனைவிக்கு இடையில அந்யுன்யம் அதிகரிக்கும் பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேருவதற்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு உறவினர்கள் நண்பர்கள் வீட்டு சுப நிகழ்ச்சியில் கலந்து கொள்வீங்க அதற்கான வாய்ப்பும் ஏற்படுங்க தாயாரின் உடல் நிலத்தில் கவனமாக இருங்க எந்த காரணத்தை முன்னிட்டு கடன் வாங்குறத தவிர்க்க அதே மாதிரி அலுவலக பணிகளில் கவனமாக இருக்கணுங்க பிரச்சனைகள் வந்தாலும் இருக்கக்கூடிய இடம் தெரியாமல் போயிடுங்க சிலருக்கு சக ஊழியர்களுடன் மனஸ்தாபங்கள் ஏற்பட்டாலும் உடனே சரியாகிடும் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்குங்க அதே மாதிரி அதிகாரிகள் ஆதரவுடன் இருப்பாங்க கோரிக்கைகள் அனைத்துமே நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம் அதே மாதிரி தொழிலதிபர்கள் வியாபாரிகளுக்கு வந்து தொழில் அபிவிருத்தி அடையுங்க அதே மாதிரி வியாபாரத்தில் சாமர்த்தியமாக செயல்பட்டு நெருக்கடிகளையும் சமாளிச்சுடுவீங்க அரசு வகையில எதிர்பார்த்த சலுகைகளும் கிடைக்கப்பெறுவீங்க விற்பனையும் லாபமும் கூடுதலாகவே இருக்கும் பற்று சுமூகமாகவே நடைபெறுங்க